ஆ
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களேன்னு தான் சொல்றேனே தவிர பணமும் பங்களாவும் உள்ள நடுவர் அவர்களே நான் சொல்லலை.
ஆ ஆ ஆ யாராவது அப்படி சொல்லுவாங்களா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படியா சொல்றேன்.
கடிதம் எப்படி எழுதுவா? அன்புள்ள அப்படி தானே ஆரம்பிக்கா. பணமுள்ள அப்படின்னு ஆரம்பிச்சேன்னு ஒரு கடிதத்தை கிழிச்சு காரி துப்பிட்டு போயிடுவான். இவன் ஒரு மனுஷன்.
100 பவுன் எல்லாம் 100 பவுன் 100 பவுன். 3 அண்ணன் தம்பியெல்லாம் உடனே 100 பவுன் எல்லாம் ஓகேயான 3 அண்ணன் தம்பிங்க, 3 பசங்க இருக்காங்க, உடனே பணம் 100 பவுன் 100 பவுன் 100 பவுன் இப்படியே லிஸ்ட் போட்டா 100 பவுனு
ஆ ஆ ஆ ஆ எல்லாருக்கும் இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் 100 பவுன் வேணும். 100 பவுனுக்கு விலை என்ன ஆயிடுச்சு தெரியுமா? அன்னைக்கு 50 லட்ச ரூபா ஆயாச்சு.
போனதை அப்படியே கொண்டு 100 பவுனையும் கலத்தி கொடுக்கவா போறேனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கலத்தி கொடுக்கணும்.
அது எனக்கு தானே, ஏன் அம்மா அப்பா எனக்கு தந்தது தானே, அதை நான் என்ன பண்ண போறேன்?
அதுக்காக தான் இங்கே போட்டு விடாது.
எதுக்கு?
அடகு வைக்க கேட்கல ஒரு கஷ்டம் நஷ்டம் வரச்சில புருஷனுக்கு கலத்தி கொடுக்கறதுக்கு தான்.
அதான் சொல்லுவாங்கல்ல, அத்தான் அத்தான் அத்தான், கழுத்துல உள்ளதை எல்லாத்தையுமே அத்தான், அதனாலதான் அவன் அத்தான்.
ஆ ஆ ம்
இந்த ஆதி பணக்காரன் ஆட மாட்டான் தெரியுமா?
ஆமாம்.
நேரம் இடையில வரக்கூடிய பணக்காரன் தான் ஆடுவான். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அண்ணா திடீர்னு ஃபாரின் கிளம்புனாங்க.
ஆ ஆ
அவங்க ரொம்ப பணக்கார ஆன உடனே என் தம்பியை கூப்பிட்டு, இது நிஜமா நடந்த கதை, என் தம்பியை கூப்பிட்டு சொன்னது, நீங்க இனி எங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு, ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்டேட்டஸ்ல வந்துட்டோம்.
ஆ ஆ ஓ, நீங்களும் சொல்ல வேண்டியதான்.
நிஜமா இது சொன்னது.
நாங்களும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்கோம். நீ அது நான் உங்களுக்கெல்லாம் கஷ்டம் தீரதுக்கு ஒரு வழி சொல்லி தரேன் தம்பி. கஷ்டம் தீர்ந்து போகணும் நானே நம்ம கஷ்டத்தை ஸ்டேட்டஸில் வச்சா போதும், 24 மணி நேரத்தில் அது காணாமல் போயிடும்.
அவர்களே, காதல் ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு காதல் கதையெல்லாம் இருக்கு.
ஆ
இப்போ திருமணம் ஆவறதுக்கு முன்னாடியே லவ் பண்ணுவாங்க தெரியுமா?
ஆமாம்.
அந்த காதல் கணவனை மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருப்பாங்க. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா?
ஆ ஆ பா ஆமாம், நீ பாட்டை நிறுத்திட்டியா?
பாடுங்க பாடுங்க சார். இல்ல, நான் கவிதையா தான் சொன்னேன், நீங்க பாடுங்க.
குரல்ல கிச்சு கிச்சேன். தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. நடுவர் அவர்களே,
நீலவானிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே மாலை குமரியும் நீயும் வந்த போதிலே வந்த போதிலே ஆசையாக பேசிடாமல் கண்கள் மலருமா? போதுங்களா?
போதும், ட்ரெண்ட் ஆயிருவீங்க. நேற்று நைட்ல இருந்தே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆயிருவீங்க.
ஆ
ஒரே சிந்தனையில் வந்து வந்து போறா அப்படித்தானே?
ஆ
நீங்க நேற்று மெயில் வெர்சன் தானே பாடினீங்க.
ஆமாம்
ஆனா எங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, எங்களுக்கும் மனசுக்குள்ள ஒரு காதலன் இருப்பாரு தானே.
ஆமாம்.
சிந்தனையில் வந்து வந்து போறா, அவன் சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா, என்னுடைய காதலன ரொம்ப ரொம்ப பத்திரமா, எண்ணமங்கும் கொட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா, வேறொருத்தன் வந்து தங்க என் மனசு சத்திரம், ஆத்தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழகை, ஆவாரம் பூ போல வாய் விரிச்சா மொட்டழகை.
மனசு சத்திரமா. ஆமா. ஆ
நீங்க சம்பளம் வாங்கினதும் யார்கிட்ட கொண்டு கொடுப்பீங்க?
சம்பளம் வாங்கினதும்
ஆ,
எனக்கு மனைவி கிட்ட கொண்டு கொடுப்பேன்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே கூடாது.
ஏன்
அக்கௌண்ட்லேயே தான் கிடக்குது. கூகுள் பே இல்லாமா இப்போ ஃபீஸும் அங்கேயே இருக்குது, அதில் வச்சு எப்படி தானே கட்டிகிட்டு இருக்கேன்.
அப்புறம் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னீங்க?
டிரான்சாக்ஷன் தானே, யார்கிட்ட கொடுக்கணும்? இப்போ ஒருத்தர்ட்டையும் கொடுக்க வேண்டாம்.
அப்போ உங்க மனைவிக்கு மேல உங்களுக்கு பாசமே இல்லையா?
நல்ல காலம். அந்த ட்ரெண்டை மாற்றினா பார்த்தியா? ஆமாம், கொண்டு கொடுக்கது வாங்குது, அதில் ரெண்டு சண்டையை உண்டாக்கி விடுது, இடையில ஒரு கிளவி இருந்துட்டு கோலம் முட்டி அவன் தரலையோ, ஓ தரல பத்தியா, அங்கே அந்த பிள்ளைகிட்ட பேசி நின்னான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கோலம் முட்டி விட்டுட்டு போய் வர்றது.
அது கோளெல்லாம் கிடையாது.
இப்போ எல்லாமே கூகுள் பேயில் போட்டதுனால நம்ம யார்கிட்டையும் கொடுக்காண்டா, நம்மளே எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஆ ஆமாம், இஎம்ஐக்காரன் அவனே பட்டார்னு பிடிங்கிருவான், மிச்சம் இருந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும்.
கையில
ஆமாம்,
நடுவர் அவர்களே, அந்த ஜிபேல போட்டாலும் ஃபோன்பேல போட்டாலும் யாருக்காக செலவு பண்றீங்க?
ஆ அது குடும்பத்துக்காக தான் செலவு பண்ணணும்.
குடும்பத்துக்காக தானே.
ஆமாம்
எப்படியுமே அது குடும்பத்துக்கு தானே வருது, உறவுக்கு தானே வருது.
ஆமாம் ஆமாம்.
பணம் பணமாவே சும்மாவே இருக்கல இல்லையா? இப்போ எல்லாரும் பணம் பணம்னு பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களை மதிக்கிறதே கிடையாது.
ஆ
நடுவர் அவர்களே, நான்லாம் மாமியார் மாமனார்லாம் வேணும்னு தான் ஆசைப்படுவேன்.
ஆ
இப்போ உள்ள பொண்ணுங்கெல்லாம் ஆசைப்படுறது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் நான்லாம் அப்படிதான் ஆசைப்படுவேன்.
ஆ ஓ ஓ உனக்கு ஒரு பொழுதுபோக்கு அவங்கள வச்சு.
ஏன்னா எனக்கு ஒரு பாதுகாப்பு. எனக்கு ஒரு பாதுகாப்பு அப்படி கிடையாது.
ஆ ஆ
இந்த வீட்டுக்குள்ள என்ன திட்டினாலும் அடுத்தவங்க திட்டாத அளவுக்கு பாத்துக்கிறது என்னோட மாமியார் தானே.
சபாஸ், அது உண்மை.
சொல்லுங்க.
அன்னைக்கு ஒரு பையன்கிட்ட வாத்தியார் கேட்டார்ல, ஏம்ல நேற்றுக்கு லீவு? அது பாட்டி செத்து போச்சு. பாட்டி செத்து போச்சா? போன மாதமும் ஒரு பாட்டி செத்து போச்சுன்னா? ஆமாம், போன மாதம். அப்போ அதுக்கு முந்தின மாதம்? ஆமாம். அப்போ நீ அவ்வளோ பொய் சொல்லிட்டு தெரியாது இல்லை, பாட்டி செத்துட்டாவ பாட்டி செத்துட்டாவ, நீ என்னை பற்றி தெரியுமால உனக்கு அப்படின்னாரு. உடனே அவன் சொன்னான், உங்களை பற்றி தெரியாது, ஆனால் உங்களுக்கு எங்கள் தாத்தாவை பற்றி தெரியுமா சார்? எத்தனை பாட்டி கட்டி வச்சிருக்காரு உனக்கு என்ன தெரியும்?
அவளை எவ்வளோ சொந்தத்தை அவர் இருக்கிருக்கார் அந்த தாத்தா.
நடுவர் அவர்களே, எனக்கு எப்போ நம்மளுக்கு வந்து பணம் பணம்னு எவ்வளோதான் இருந்தாலும் அண்ணன் தம்பின்னா ஒரு பாசம், ஒரு உறவு தேவை.
ம் ஆ
இப்போ தூத்துக்குடியில முத்து குளிப்பாங்க தெரியுமா?
ஆமாம்.
அங்கே யாரை கயிறு கட்டி இறக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாரு?
அங்கே கீழே உள்ள ஒரு மச்சான் போனாலும் அவனோட அந்த கயிறை இன்னொரு அவனோட மச்சானு கையில தான் கொடுத்துருப்பான், தங்கச்சியோட கணவனு கையில தான் கொடுத்துருப்பான்.
ஆ சபாஸ். ஆ அவனுக்கு தான் தங்கச்சிக்கு வாழ்க்கைக்கு மேலே ஒரு அக்கறை இருக்கும்.
எதுக்காக கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க? அக்கறை இருக்கு.
ஆ ஆ
சொத்து வேணும்னு நினைச்சிருந்தா அந்த மச்சானை அதுக்குள்ளே தள்ளி விட்டு கொலை பண்ணியிருக்கலாம் தானே, அந்தால போகட்டும்னு.
ஆமாம். அந்த ஆ
தன் தங்கையோட கண்ணுல இருந்து கண்ணீர் கூட வரக்கூடாது, தன்னையோட தங்கைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கெட்டியா பிடிச்சிப்பாங்க.
ஆ ஆ
எள்ளு போல் கொஞ்சம் அந்த அசைவு இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, உடனே மேலே நம்ம மச்சானுக்கு ஏதோ ஆபத்து இருக்குன்னு உடனே மேலே தூக்குவாங்க.
ஆ ஆ ஆமாம்.
உண்மைதானே?
இது தூத்துக்குடியில் முத்து எடுக்கிறதுக்கு இறங்குவாங்க.
அது பாசம் தானே நடுவர் அவர்களே.
முத்து எடுக்கிறதுக்கு உள்ள போது மூச்சடக்கணும். உயிர் பேர் ஒரு கயிறு கட்டிட்டு இறங்குவாங்க. அந்த கயிறு மேலே யாருக்கு கையில் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் இறங்கவனுடைய மச்சினனுக்கு கையில் தான் கொடுப்பாங்க. அண்ணன் தம்பியை கூட நம்ப மாட்டான். ஆனால் மச்சினனுக்கு தங்கச்சிக்கு மேலே ஒரு பாசம் இருக்குமா, அவன் கவனமாக தூக்கிடுவான் அப்படிங்கிறதுக்காக மச்சினனுக்கு கையில் கொடுத்துட்டு இறங்குவாங்க. ஆ நீங்கள் வந்து மகாபாரதம் ராமாயணம்னா நல்லா படிங்க. அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாசமா பணமா அப்படிங்கக்கூடியது. லிங்கா நீ எல்லாத்துலேயும் லிங்கிலேயே இரு. அந்த காலத்தில் படிங்கன்னு சொன்னோன்னே புத்தகம் அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க.
பணம் பணம்
ஆனால் நீ கேட்காத லிங்க் அனுப்புங்கன்னு.
பட்டிமன்றம் பேசி வீட்டுக்கு போனா கூட உங்களுக்கு யார் சாப்பாடு தருவா?
யார் சாப்பாடு தருவா?
உங்க மனைவி தான் தருவாங்க.
ஆ மனைவி தான் சாப்பாடு தருவா.
நீ வந்தியா, நீ ஒன்று சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி போடுவாங்களா?
ஆ ஆ
வாசல்லே உங்களுக்காக காத்திருப்பாங்க நடுவர் அவர்களே.
ஆ
12 மணி 12:30க்கு உங்களுக்கு பட்டிமன்றம் முடிச்சா கூட காத்திருந்து உங்களை
ஆ ஆ காத்திருந்து சாப்பாடு தர்றது யாரு?
வரவேற்கிறது யாரு?
பட்டிமன்றம் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வர்றதுக்கு முன்னாடி சாப்பாடு ரெடியாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? வீட்டு கேட்டை தான் திறப்பேன். ஆமாம், வீட்டு கேட்டை திறந்தா போதும். அது அது அம்மாக்கிட்ட அப்படி கிடையாது. வீட்டு கேட்டை திறக்கக்கூடிய சத்தம் கேட்டால் போதும், அங்கே வாசல் கதவு திறந்துடும். ஆமாம், திறந்து சாப்பிட்டியாமாக்கா? இவன் சாப்பிட்டோம். இல்லை கொஞ்சம் சாப்பிடு, நீ போட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் அந்த தாய்க்கு கண்ணுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாதான் அந்த தாய்க்கு ஒரு சந்தோஷம். ஆமாம், அதனால தான் அழகாக சொன்னான், சோறு போட தாயிருக்கா பட்டினிய பார்த்ததில்லை, தாயிருக்கும் காரணத்தால் கோவிலுக்கு போனதில்லை, தாயடிச்சி வலிச்சதில்லை, இருந்தும் நான் அழுவேன், நான் அழுதா தாங்கிடுமா, உடனே தாயழுவாம், ஆக மொத்தம் தாய் மனசு போல் நடக்கும் பிள்ளைதான், வாழுகிற வாழ்க்கையிலே தோல்விகளே இல்லதான், தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எச பாட. அது தாய் பாசம். சாப்பாடு தாய் போடணும், இல்லைன்னா கல்யாணத்துக்கு பிறகு யார் போடுவாங்க?
மனைவி தான் போடணும்.
மனைவி கையால் அந்த சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துருக்கியா தம்பி? அது சாப்பாடு. இன்னைக்கெல்லாம் எனக்கு மனைவி சாப்பாடு கொண்டு போட்டா ஒரு முடி கிடந்துச்சு, ஒரு முடி கிடந்துச்சு.
ரசம் விஷம் சொல்ல வரது சரிதான்.
உடனே நான் சொன்னேன், ஒரு முடி கிடக்குது பார்த்துக்க, ஆனாலும் பரவாயில்லை, இந்த முடி இருக்கே உன் தலையில் இருந்தாலும் அழகுதான், சாப்பாட்டு இலையில இருந்தாலும் அழகுதான் அன்னை. அடுத்த நாள் ஒரு குத்து முடிய உள்ள வாய் வச்சுட்டான். இந்த பாசம் அது சரி, ஒரு அழகு. சுடு தண்ணியே குடிச்சிட்டு சிலவன் தேன்னு வெளியே சொல்லிட்டு தெரியும், தெரியுமில்ல? அது மனைவி கையால் கொடுத்தா அந்த அன்பால் கொடுக்கறது பற்றியா தம்பி, அதுக்கு அந்த பரிமாற்றம் நடைபெறும், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்.
நடுவர் அவர்களே, இப்போ கால பசங்க எல்லாம் ஜிபி 1.5 ஜிபி 2.5 ஜிபின்னு போட்டு வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்து பப்ஜி விளையாடுவாங்க பாத்துறீங்களா?
ஆமாம்.
லே சுடு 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 சுடு, லே சுடு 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 சுடு.
ஆ
இந்திய நாட்டில் நம்மளுக்கு எல்லைக்கு காவல் காக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த இராணுவ படையில வேலை பார்க்குறவங்கள கூட அதிகமாக விளையாடுறது இந்த பப்ஜி உள்ள பசங்க தான்.
ஆ
ஆனால் அவ்வளவு தூரம் விளையாடியும் என் பிள்ளை சாப்பிடட்டோன்னு வயிறார பசி போடுறது சாப்பிட்றது போடுறது யாரு?
ஆமாம்.
எங்கள் வீட்லேயும் ஒரு தம்பி விளையாடுவான் நடுவர் அவர்களே, ராத்திரி 12:30 வரைக்கும் இருந்து விளையாடுவான்.
ஆ
லே சுடு சுடு சுடு, லே அந்த முக்கில் இருக்கான், லே இந்த முக்கில் இருக்கான், அங்கே இப்படி இங்கே இப்படி.
ஆ
ஆனால் அதையும் பார்க்காம எங்கள் அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கொஞ்சம் போல சாப்பிட்ருமோன்னு, இவ்வளோ நேரம் தானே சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சாப்பாடை கொடுத்து அதுக்கப்புறம் விளையாட வைப்பாங்க நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர் அம்மா. உங்கள் அம்மா தான்மா அம்மா.
பாஸ் அப்படி இல்லை நடுவர்களே, வயிறு கெட்டி போகக்கூடாது இல்லையா, அதுக்காக.
ஆ ஆமாம். பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சேயே, தானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நடுவர் அவர்களே, அண்ணன் தங்கச்சி பாசத்தை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
அத்தை அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னு இருக்கிறத விட அந்த குடும்பம் அதோட முடியாது, அந்த உறவு வந்து வளரும்.
ஆ ஆ
எப்படியெல்லாம் வளரும் தெரியுமா? சித்தி சித்தப்பா மாமா மாமி.
ஆ
நடுவர்களை என்னோட அண்ணனோட குழந்தைகளை நான் என்னோட குழந்தைகளா தான் நான் பார்த்தேன்.
சபாஷ்.
குழந்தை அண்ணி தூங்குனாப்போ நைட்டு 12 மணி அப்புறம் அந்த குழந்தை அழுகும் பார்த்தீங்களா?
ஆ ஆ
சித்தப்பா பெரியப்பா மாமின்ட்டு எல்லாரோட ரூம் வாசல் ஓப்பன் ஆகும் பாருங்க.
ஆ
அந்த குழந்தைக்காகவே நைட்டு விடிய விடிய நான் தூங்காம காத்திருந்திருக்கேன் நடுவர்களே.
ஆ
என்னோட தூக்கமே என் அண்ணன் பொண்ணு 3 வயசு ஆகுறது வரைக்கும் காலையில 6 மணி தான் என்னோட தூக்கமே இருக்கும். அவ்வளவு தூரத்துக்கு 2 குழந்தைங்களையும் நான் வளர்த்துருக்கேன்.
ஆ ஆ
அப்படி என் அண்ணனோட குழந்தைங்களே என் குழந்தைங்களா தான் நான் பார்த்தேன்.
ஆ
அந்த மாதிரி அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடமா, அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடமா, ஆடும் வரை ஆடி விட்டு அள்ளி விழி மூடமா ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடமா அத்தை மடி மெத்தையடி.
ஆ. சபாஸ்.
நடுவர் அவர்களே, அத்தை மடியை கூட மெத்தையா தான் சொல்றாங்களே தவிர எந்த ஒரு பணத்தையும் விரிச்சு அந்த பணத்துக்கு மேல படுக்க வச்சு பணம் தான் மெத்தேன்னு எங்கேயுமே சொல்லலை.
ஆ ஆ ஆ ஆ
உறவை தான் வளர்த்து வளர்த்து சொல்லிட்டு இருக்காங்க, அப்படித்தானே?
ஆ
அதான் நடுவர் அவர்களே, என்றுமே உறவு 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 தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த பாசம் தான் முக்கியமே தவிர எந்த ஒரு பணமும் நம்மளுக்கு வந்து என்னைக்குமே கடைசி வரைக்கும் வராது.
ம் ம் ம்
இப்போ ரீசெண்டாக ஒருத்தங்க இறந்தாங்க தெரியுமா, நம்ம ரத்தன் டாட்டா.
ஆமாம் ஆமாம்.
அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர், முகேஷ் அம்பானியை விட முன்னுரிமையில இருந்தோட பணக்காரன்னு சொல்றாங்க, அப்படித்தானே?
ஆ ஆமாம்.
ஆனா அவர் அந்த பணக்காரர் அப்படின்னு லிஸ்ட் ரொம்ப தெரியாது. அந்த பணக்காரர் முதல் பணக்காரர் அப்படின்னு வரிசை பட்டியல்ல அவரோட பேரே வராதான்.
ஆ ஆ
அவ்வளவு தூரத்துக்கு அவர் எல்லாத்துக்குமே ரொம்ப தான தர்மம் பண்ணியிருக்காரு. இந்த கொரோனா டைம்ல எல்லாம் ரொம்ப பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
ஆனா அவரு கூட கடைசியா சொல்லிட்டு போனது என்னது, இறக்கும்போது என்னடா கொண்டு போனேன், இவ்வளவு தூரத்துக்கு சொத்து மதிப்பை வச்சும் நான் எதுவுமே கொண்டு போகலை, எனக்காக இறந்து பார்த்து அழுறது எல்லாமே என்னோட நண்பர்களும் என்னோட உறவர்கள் தான் சொல்லி அவரு கூட புத்துமதி சொல்லிட்டு போனாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனாலும் யாருக்கும் தெரிய போறதில்லை. இன்னும் பணம் பணம்ன்ட்டு அவர் இறந்தப்போ RIP அப்படின்னு போட்டு ஸ்டேட்டஸ் வச்ச இதே அஜித்து தான் வந்து இன்னைக்கு பணம் தான் முக்கியம்னு பேசிட்டு போறாங்க.
ஆ
இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்றது நடுவர் அவர்களே?
ஆ
என்னைக்குமே நம்மளுக்கு பாசம்தான் முக்கியம். என்னைக்குமே அண்ணன் தம்பி அம்மா அப்பா சித்தி பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லி எல்லா உறவுமே தான் நம்மளுக்கு நிரந்தரமா இருக்குமே தவிர எக்காரணத்தை கொண்ட இந்த பணம்ன்றது எப்பவுமே நிரந்தரமா இருக்காதுன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
சபாஸ்.